பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலர்.
முதல்வரின் கேள்விக்கு ஒரே பதில் கொடுத்த தமிழிசை, ஆடி போன திமுக, களத்தில் பரபரப்பு பேச்சு. நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி இரண்டு நாட்கள் பயணமாக தமிழகம் வந்திருந்தார். இது தொடர்பான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடிக்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரே வரியில் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். மக்களவை தேர்தல் தொடங்க இன்னும் எட்டு நாட்களே இருக்கும் நிலையில் கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேட்பாளர்கள் தீவிரமாக வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். தேர்தலை பொறுத்தவரைக்கும் நான்கு முனை போட்டி என்பது அனைவரும் அறிந்ததுதான். பாஜக வேட்பாளர்கள் மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களையும் ஆதரிக்க பிரதமர் நரேந்திர மோடி கடந்த இரண்டு தினங்களாக தமிழகத்திற்கு வருகை தந்து தமிழர்களின் பாரம்பரியமான வேட்டி சட்டையில் முதல் நாளில் சென்னையில் ரோட் ஷோ நடத்தினார். இந்நிகழ்ச்சியில் வடசென்னை வேட்பாளர் பால் கனகராஜ், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் மற்றும் தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் மாநில தலைவர் Annamalai யும் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளில் வேலூரில் பாஜக வேட்பாளர் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தொடர்ந்து கோவையில் கோவை தொகுதி வேட்பாளர் Annamalai, நீலகிரி தொகுதி வேட்பாளர் எல் முருகன், பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரதமரின் வருகை குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது இணையதள பக்கத்தில் பருவகாலத்தில் பறவைகள் சரணாலயத்திற்கு வருவது போல் தேர்தல் காலங்களில் தமிழ்நாட்டில் வட்டமடிக்கும் பிரதமர் மோடி அவர்களே என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பு, இட ஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படும் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து கோரிக்கைகளை கொடுத்து இதற்கு பதிலளிக்க முடியுமா, கேரண்டி கொடுக்க முடியுமா என கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், பிரதமர் மோடி அவர்களின் வருகை என்பது மிக பெரிய வெற்றி. Edapadi, செல்வ பெருந்தகை ஆகியோர் குறை சொல்வது போல் இல்லை. நான் ஒன்றை சொல்கிறேன், நான் மக்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் களத்தில் நிற்கிறேன். ஸ்டாலின் கூறுகிறார் பிரதமருக்கு தூக்கம் இல்லை என்று. அதை சொல்லி அவருக்குத்தான் தூக்கம் வருகிறது. ஸ்டாலின் இருபத்தி ஐந்து கேள்விகளை கேட்கிறார், இதை நான் கேட்கிறேன். நீங்கள் மத்தியில் வி பி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரை ஆட்சியில் இருந்தீர்கள். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு தமிழர்களின் உரிமைகளை மீட்டுக் கொடுத்தீர்கள்? இதுதான் நான் ஸ்டாலினுக்கு கேட்கும் கேள்வி என்று கூறியிருக்கிறார். முதல்வர் அடுக்கிய அத்தனை கேள்விக்கும் தென் சென்னை வேட்பாளரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை ஒரே பதிலடி கொடுத்திருக்கிறார். தென் சென்னையில் போட்டியிடும் தமிழிசை களத்தில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். களத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் வேகமெடுக்கிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.